Praise Lord, Jesus Christ. So இன்றைக்கி வந்து குட் ஃப்ரைடே இல்லையா? ஸோ வந்து இந்த நாளில் தான் வந்து காட் வந்து நம்ம பண்ண தப்புக்காக நம்ம மேலே அளவுக்கு அதிகமான அன்பு வச்சுருக்கிறதுனால வந்து அவரோட வாழ்க்கையை வந்து நம்மளுக்காக வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணார். So today's is is going to be one John three sixteen. By this we know love, because He laid down His life for us, and we also ought to lay down our lives for the brethren. Cinemas வந்து காடுக்கு என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து காடு நமக்கு மேலே வந்து எவர்லாஸ்டிங்கான ஒரு லவ் வச்சுருந்ததுனால, நம்மள மேலே ஒரு எவர்லாஸ்டிங்கான ஒரு அன்பு வச்சுருந்ததுனால வந்து காட் என்ன பண்ணாருன்னா நம்ம பண்ண தப்புக்காக வந்து அவர் வந்து அவரோட வாழ்க்கையை வந்து சாக்ரிஃபைஸ் வந்து பண்ணிட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ப்ராப்பரான அன்பு கிடைக்காம வந்து அவங்க வந்து இந்த உலகத்தை சுற்றி வந்து போனேன், எனக்கு எங்கேயாவது ஒரு நல்ல அன்பு கிடைக்குமா, யாராவது வந்து என்னை வந்து கம்ஃபர்ட் பண்ணுவாங்களா அப்படின்ட்டு. ஆனால் அவங்களோட மைண்டில் வந்து ஸ்ட்ரைக் ஆகுது, காடு வந்து என் கூட வந்திருக்காரு, ஏசப்பா என் கூட வந்து எப்போ வேணாலுமே நம்மளை எனக்கு வந்து ஒரு அன்பை வந்து கொடுத்து என்னை வந்து எப்போவுமே வந்து சந்தோஷமாக வந்து வச்சுருப்பாரு அப்படின்னு வந்து அவங்களோட மைண்டில் வந்து ஸ்ட்ரைக் ஆகாது. ஆனால் இன்னில வந்து நான் வந்து சொல்கிறேன், நம்ம வந்து யார்கிட்டையுமே வந்து அன்பை தேடி வந்து போகாமல் வந்து காடை அவர் மட்டும் நம்ம வந்து நம்ம ஹார்ட்டில் வந்து வச்சுருந்தோம்னா வந்து காட் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் வந்து நமக்கு தேவையான ஒவ்வொன்றுத்தையும் செஞ்சு நம்ம வாழ்க்கையில் வந்து பிளஸ்டு வந்து வச்சுப்பாரு. நம்மளோட வாழ்க்கையில் வந்து காடு மாதிரி ஒரு அன்பை வந்து கொடுக்குற ஒரு ஆள் வந்து நம்ம வாழ்க்கையில் கிடைக்கவே வந்து கிடைக்காது. சரி, நான் ப்ரே பண்ணலாமா? ஏசப்பா, நான் கொடுத்ததுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த வேர்ஸ் இங்கே வந்து சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில் ஏசப்பா நாங்கள் பண்ண தப்புக்கு எல்லாருமே எங்களோட வாழ்க்கையை நீங்கள் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கீங்க ஏசப்பா. ஏசப்பா, இனிமேல் நாங்கள் வந்து ஒரு புது ஒரு வாழ்க்கையை வந்து நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வந்து ஆசீர்வதிங்க ஏசப்பா. நாங்கள் சாத்தானுக்கு பிடிச்ச காரியங்கள் வந்து செய்யாமல் வந்திருக்கிறதுக்கு ஆசீர்வதிங்க ஏசப்பா. I was everything for Jesus Christ name. Amen. God bless you. Have a great day. Bye.